வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை, உண்மையான வளர்ச்சி. உண்மையான வளர்ச்சி. இந்த உலகத்தில் எல்லாமே போட்டியில்தான் முடிவாகிறது. ஆகவே நீங்களும் போட்டிக்கு தயாராக இருங்கள். இந்த வாசகங்கள் ஒரு காதில் வந்து விழுது. இன்னொரு பக்கம், வளர்ச்சி அடைய வேண்டுமானால் முரண்பட்டுத்தான் ஆக வேண்டும். முரண்பாடுகளைக் கண்டு ஒருபோதும் கலங்காதீர்கள். இது இன்னொரு காதில் வந்து விழுது. இதில் இந்த போட்டி, முரண்பாடு இந்த ரெண்டு வார்த்தைக்கு பதிலாக ஒத்திசைவு, ஒத்திசைவு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அதாவது முரண்பாடுகளின் மோதல்தான் வளர்ச்சி அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்லுவாங்க. இதுக்கு உதாரணமாக என்ன சொல்லுவாங்க? மின்சாரத்தினுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் மோதினாதான் கரண்ட்டு உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த மோதல் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு ஒத்து இசைவு, ஒத்திசைவு அப்படிங்கிற வாழ்க்கையை சொல்லி பாருங்க. முரண்பாடுகளின் ஒத்திசைவு தான் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு புதுமையான கருத்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தில் பல கோடி விண்மீன்கள், கோள்கள் ஒன்றோட ஒன்று போட்டி போடலை. படைப்பின் விதிகளுக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு ஒத்து இசைந்து இயங்குகிறது. பூமியும் சந்திரனும் போட்டி போட்டால் அரை நொடியில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிர்கள்லாம் இருந்த இடம் தெரியாமல் பூண்டோடு அழிஞ்சிரும். பூமியில் இருக்கக்கூடிய கொசுக்களும் ஈக்களும் தங்களோட போட்டி போட்டு நடந்துச்சு அப்படின்னாக்க மனிதர்கள் உள்ளிட்ட ஏகப்பட்ட உயிரினங்கள் சிதைந்து அழிய வேண்டியதாக இருக்கும். அப்போது இங்கே போட்டி நடக்கலை, அவரவருக்கான பாதையில் அவரவருக்கான பயணம் நடக்கிறது. பாதை மாறி பார்க்கறது, விதிகளை மீறி ஆடுறதெல்லாம் நவீனமான மனிதர்களின் குணம். நவீனமான மனிதர்களின் குணம். நம்ம மரபில் வயலில் களை பிடுங்குவாங்க. அந்த களைகளை என்ன பண்ண மாட்டாங்க, அழிக்க மாட்டாங்க. அந்த களையை பறித்து வயலுக்கு வெளியே வரப்பில் வீசுவாங்க. அந்த குவியல் மேலே சாணத்தை கொட்டி நீரை தெளிப்பாங்க. அது உரமாக மாறும். சிற்றுயிர்களுக்கு அதுதான் உணவு, அங்கே தான் உறைவிடம். அதே போல் தோட்டத்தில் முக்கிய பயிர்கள் பயிரிடும்போது நடுவில் தட்டை, மொச்சை, ஆமணக்கு இது மாதிரி ஊடு பயிர்கள்லாம் விதைப்பாங்க. இந்த ஊடு பயிர்கள் பூச்சிகளுக்கும் புழுக்களுக்கும் விருப்பமானது. அப்போ இந்த பூச்சிகள் புழுக்கள்லாம் என்ன பண்ணும்? அந்த ஊடு பயிர்களை சாப்பிடும், சந்தோஷமாக திரும்பி போயிடும். முக்கிய பயிர்களுக்கு சேதாரம் வராது. அப்போது துணை பயிர்களில் வாழக்கூடிய வழியை அமைச்சு கொடுத்து பிற உயிரினங்களுக்கும் ஒரு வாழக்கூடிய வழியை அமைத்து கொடுத்தது நமது வேளாண் மரபு. இதுதான் முரண்பாட்டுக்கும் ஒத்திசைவுக்குமான வேறுபாடு. அதாவது பூச்சிகளோட முரண்படாமல் ஒத்து இசைந்து வாழ்ந்த காலம் வரைக்கும் நம்முடைய உணவு அமுதமாக இருந்தது, நமது நிலங்களும் தெய்வமாக இருந்தது இல்லையா? அப்போது முரண்பாடுகள் மோதினால் அழிவு, இசைந்தால் ஆக்கம்.
அப்போது முரண்பாடு அப்படின்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. காற்று, நீர், நிலம் இது எல்லாமே நாலும் வெவ்வேறானவை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இது நான்கும் முரண்பட்டவை அல்ல, வேறுபட்டவை. முரண்பாடுங்கிறது வேற, வேறுபட்டவை அப்படிங்கிறது வேறு. ஏன்னா நீரில் நெருப்பு உண்டு, நிலத்தில் நீரும் உண்டு, நெருப்பும் உண்டு, காற்று எல்லாவற்றிலும் உண்டு. அப்போது ஒன்றுக்குள் ஒன்று, ஒன்றன் மேல் ஒன்று அப்படிங்கிறதா பிரபஞ்சத்தோட இயல்பு. ஆகாயத்தோடு சேர்த்து இருக்கக்கூடிய ஐந்து பூதங்களும் ஒத்து இசைந்த கலவை தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும், மனிதர்கள் உட்பட. அப்போ அதே மாதிரி கூட்டு சமூகமாக வாழ்வது சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் கூடி வாழ்வது கூடவா சாத்தியம் இல்லாமல் போச்சு? வெவ்வேறு கருத்துக்கள் கொண்டவர்கள் சேர்ந்து வாழ்ந்துறதான குடும்பம். ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதியோர்களிலிருந்து சிறுவர்கள் வரைக்கும் மூணு தலைமுறைகள் ஒன்றா இருக்கணும். இந்த மூணு தலைமுறைகளும் கூடி வாழணும். இந்த குடும்பம் எண்பது ஆண்டு கால அனுபவங்களை தாங்கிட்டு இருக்கும். உணவு, மருத்துவம், பொருளாதாரம், உறவுகளை பேணுதல், இப்படி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கூறுகள்லையும் இந்த எண்பது ஆண்டு கால அனுபவம் துணை இருக்கும். அப்போது ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க சக மனிதர்களோட கருத்துக்களை ஒத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் முரண்பட்டு மோதாமல் இருந்தாலே போதும். ஏனென்றால் முரண்பாடுகளின் இணைவுதான் உண்மையான வளர்ச்சி. முரண்பாடுகளின் ஒத்து இசைவுதான் உண்மையான வளர்ச்சி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.